ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்திங்கன்னா, நாம் இனி வரக்கூடிய காலங்களில் கரெக்டாக செயல்பட போகிறோங்க. அதாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்பி நம்மளுடைய தகவல்களை பின்பற்றக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம அதிகப்படியாக கவனம் செலுத்தி நம்ம கைட் பண்ண போகிறோங்க. மற்றபடி வந்து நம்மளை நம்பாத நண்பர்கள் மற்றும் நம்ம சொல்லக்கூடிய தகவல்களில் வந்து ஓவராக சந்தேகப்பட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணி என்னுடைய டைமும் வேஸ்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நான் எந்த ஒரு கைடும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நம்பிக்கை தான் இதை பொறுத்த வரைக்கும் நம்மளை காக்கும். அந்த நம்பிக்கை ஊட்டுறது வந்து உங்களுடைய மன அழுத்தத்தை குறைச்சி உங்களுடைய வெண்புள்ளி தாக்கத்தை கரெக்டான முறையில் உணவு முறைகள்லேயே நம்ம குணப்படுத்துறதுக்கான ஒரு முதல் உதவியாக தான் நாம் வந்து செயல்படுறோங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோவும் பார்க்க வேண்டாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். ஒரு வேளை நம்பிக்கை இல்லாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா கூட அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டே இருங்க. எனக்கு ஒரு 4 பேர் என்ன நம்பினா கூட போதும். அந்த 4 பேர்த்துக்கு நாம் வந்து லைஃப் லாங்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோங்க. ஏன்னா நேரன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நேரம் இழப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய உடல் நலத்துக்காக நான் நேரத்தை வந்து பேணி காத்தாகணும். நம்ம பாட்டுக்கு ஃபுல்லாக பேசி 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 எனக்கு தலைவலி வந்து, அதாவது புரிதல் இல்லாத நபர்கள் மற்றும் சந்தேகப்படக்கூடிய நபர்கள்ட்ட நான் டைம் வேஸ்ட் ஏன் பண்ணுங்கிற ஒரு கோபம் எனக்கே எழுந்துருச்சு. ஓகேங்களா? நம்பக்கூடிய நபர்கள் நான் சொல்கிறத வந்து ஈஸியாக பின்பற்றுறாங்க, ரிசல்ட் கண்டுருக்கிறாங்க. நம்பிக்கை இல்லாத போது நீங்கள் எத்தனையோ மருத்துவர்கிட்ட வந்து கேட்காத ஒரு கேள்வி கூட என்ன பிடிச்சிட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறீங்க. நான் அப்படி வந்து என்னுடைய உடல்நிலையும் கெடுத்துக்கிட்டு என்ன டென்ஷன் ஆக்கிட்டு உங்களுக்குலாம் வந்து பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இனி வந்து உங்களை வந்து ரூலாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து கைட் பண்ண போகிறேன். நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கு. எதுக்காக அப்படின்னா, இனி வந்து நம்ம வந்து சொல்லிட்டு அப்படியே விட்டுற முடியாது. நீங்கள் வந்து கரெக்டாக என்ன செயல்பட்டுருக்கிறீங்க, நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நான் ஒரு ஆசிரியராக கூட நீங்கள் கருதிக்குங்க. ஒரு மருத்துவராக தயவு செஞ்சு நீங்கள் வந்து யாரும் கருத வேண்டாம். ஒரு நல்லது சொல்லக்கூடிய ஒரு நண்பனாக கருதுங்க. ஏன்னா என்னால் தான் வந்து ஒரு சில தகவல்களை வந்து கடைப்பிடிக்க முடியலனா கூட உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா அதை வந்து உங்களை மேலும் மேலும் ஃபோர்ஸ் பண்ணி கடைப்பிடிக்க வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒரு நண்பனாக உங்களை திட்டினா கூட தப்பே கிடையாதுங்கிறது நான் வந்து நன்கு புரிந்திருக்கிறேன். அதனால் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இனி வரக்கூடிய வீடியோக்கள்லாம் கொஞ்சம் ஹார்ட்ஸாக தான் வரும். ஏன்னா நம்ம வந்து சொல்லிவிட்டு நம்ம விட்டுறோங்க, அதை வந்து நீங்கள் வந்து டவுட்லேயே நீங்கள் வந்து காலத்தை ஓட்டுறீங்க. ஓகேங்களா? நம்ம நல்லது தானே சொல்கிறோங்க, உணவு தானே சொல்கிறோங்க. அந்த உணவு உங்களை என்னாச்சும் கொல்ல போகுதா, இல்லை என்ன பக்க விளைவு தரப்போகுதா? காசு இருந்தால் வாங்கி சாப்பிடுங்க, காசு இல்லைன்னா அதுக்கான கட்டமைப்பு உருவாக்குங்க. இப்போ என்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் வாங்கி சாப்பிட்றது காசு கிடையாது. ஆனால் நண்பர்கிட்ட வந்து இப்போ ஹெல்ப் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்களை இனி வைக்க போகிறோங்க. இப்போ எனக்காகட்டும், நண்பர்கள் உங்களுக்காகட்டும், நான் என்னுடைய லேண்டில் வந்து இன்றைக்கி வந்து லேண்டு விற்க முடியாததுக்கும் கூட நம்ம வந்து இந்த நிலம் பிரச்சனையை வந்து ஓரளவுக்கு முடிச்சுட்டோங்க. நம்ம ஒரு போர் போட்டோ அல்லது வரக்கூடிய மழைநீரை சேமித்து வச்சு கூட அல்லது விலைக்கு தண்ணி வாங்கி கூட நான் வந்து ஒரு சில மூலிகைகள்லாம் வளர்த்திடுவேன். ஓகேங்களா?
அப்போ தான் நான் இலவசமாகவும் தர முடியும் நண்பர்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து செய்ய முடியல, எவ்வளோ பேருக்கு ரிசல்ட் வந்துட்டு இருந்தோம், அதை வந்து நம்ம போய் பறித்து அனுப்புறதுக்குங்கான ஒரு வாய்ப்பு நம்மகிட்ட இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு டைம் இல்லாத ஒரு பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை, அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார பிரச்சனை, அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலம் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? செஞ்சதெல்லாம் டென்ஷன்லாம் வேஸ்ட் பண்ணி அப்படி போய் தேடினா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது மூலிகை. அது நம்ம இடத்துல வச்சுட்டுங்க வளர்த்திட்டங்க அப்படின்னா வரும்போது பச்சையாக நீங்கள் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் நெவல உலர்த்தி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லையா செடிகள் வந்து பிடிங்கிட்டு போய் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். அதுமாரி வந்து எல்லா கட்டமைப்பும் நான் உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறேன். அதனால் வந்து இந்த டைமில் வந்து போய் என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாரி யாராச்சும் நண்பர்கள் வந்து பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா வச்சு திட்டி விட்ருவேன். திட்டி அந்த அந்த டென்ஷன் நமக்கு எதுக்கு? நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டே இருங்க. உங்களுக்கு நான் என்ன உங்கள்கிட்ட வந்து பணம் பிடுங்குறேன்னா? ஓகேங்களா? இன்னும் உணவே மருந்து, மருந்தே உணவு என்னோடய கோட்பாடு. இதில் உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை வருது? இல்லை இந்த உணவு கூட ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீட் படிச்சுட்டு தான் வரணும், டாக்டர் அந்த தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையாதுங்க. பாட்டி வைத்தியம் வீட்டு வைத்தியத்தை தான் நான் சொல்ல போகிறேன். மற்றபடி மருத்துவம் சொல்கிறது அளவுக்கு நானுமே வந்து முட்டாள் கிடையாது. அதனால் என்ன பக்க விளைவு வரும். இன்றைக்கி யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் மீறினா சேனலை டெர்மினேட் பண்ணி விட்டுறாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் என்னாச்சும் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் மெடிசன்ஸ் ரிலேட்டடாக ட்ரை பண்ணி ஏன்னா பக்க விளைவு ஆனால் நீங்களே கூட கேஸ் போடலாம். ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து மருத்துவத்தில் வந்து அதிகப்படியாக வந்து நாட்டம் செலுத்தாமல், ஏன்னா மருத்துவங்கிறது கவர்மெண்ட் சொல்லணும், நான் மருந்து கண்டுபிடிச்சிட்டேங்க, தடுப்பூசி கண்டுபிடிச்சாச்சு, பயந்துக்கு தேவைன்னு சொன்னால் தான் வந்து நான் மருத்துவத்தில் வந்து அதிகப்படியான ஈடுபாடு வந்து கொடுத்து இந்த மருத்துவத்தை வந்து போய் நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொல்கிறது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருத்துவம் வந்து நாங்கள் எதுக்கு சொல்கிறோங்க, எதுக்குன்னா நான் என்ன தான் கத்தி கதறினாலும் மருந்து தான் உங்களுக்கு வந்து நம்பிக்கை, உணவுகள் நம்பிக்கை கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை நம்பிக்கை கிடையாது, நிம்மதியாக இருக்கணும், நல்லா தண்ணீர் குடிக்கணும், தூங்கணுங்கிறது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. மருந்து எடுத்தால் நல்லா ஆகும். எங்கே மருந்து போய் எடுக்கணும், எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டலு, இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா வேண்டாமான்னு இப்படியே தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஹாஸ்பிட்டல் போய் குணமாகறா இருந்தால் நான் எனக்கே குணமாக இருப்பேன்ல. இப்போ 14 வருஷம் விட்டுருக்க தேவையில்ல. இப்போ நான் மட்டும் கிடையாது, எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் ஒரு ஹாஸ்பிட்டலை பற்றி நீங்கள் எவ்வளோ பேர் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சொல்கிறாங்கல்ல, நீங்கள் போகலாம்ல, நீங்கள் எடுத்துக்கலாம்ல, இல்லைனா மற்றவங்களுக்கு சொல்லலாமா, அத்து இது லொட்டு லொசுக்குன்னு பேசிட்டு தான் இருக்கிறீங்க. நான் சொல்லி தான் போகணும்னு இல்லைங்க. அந்த டாக்டர்ஸு, அந்த சித்த மருத்துவர் ரிசல்ட் கொடுத்துருக்கிறாரு நமக்கு அப்படின்னா நான் சொல்லவே தேவையில்லை. இந்நேரம் வந்து அப்படியே காற்றோட அங்கேயும் இங்கேயும் நம்ம போல நண்பர்களே வந்து பரப்பி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாமே அங்கே போய் குணமாக்கி இருக்கலாம். மருத்துவங்கிறது இன்னுமே 20% தான். ஓகேங்களா? இன்றைக்கி கவர்மெண்ட் எடுத்துகிட்டா கூட தோலுக்கான ஆராய்ச்சி மையமாக தான் செயல்பட்டு இருக்கிறாங்க யுனானி மருத்துவம். 100% க்யூர்பிள் அப்படின்னு சொல்லி எங்கள் கேரண்டி கொடுக்கல. ஆனால் தடுத்து நிறுத்துறாங்க பல பேர்த்துக்கு. ஒரு சிலர் குணமும் படுத்திருக்கிறாங்க. குணம்னா மீண்டும் வந்துடும் அப்படிங்கிறதுக்கான, வராதுங்கிறதுக்கான எந்த ஒரு கேரண்டி தர முடியல. அவங்களால தான் பாவம் அது அந்த ஒரு முழுமையான தீர்வு எட்ட முடியல. அதுமாரி எல்லாத்துக்கும் அது கிளிக் ஆகலை, சூட் ஆகலை. ஒரு சிலருக்கு பிரச்சனை தந்திருக்குது, பரப்பி விட்டுருக்குது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உணவுகள் என்னால் முடிஞ்ச என்ன ஹெல்ப்போ உணவுகள் தான் என்னுடைய முதன்மை. அதை சார்ந்து நான் சொல்கிறேன். நம்பிக்கை இருந்தால் ட்ராவல் பண்ணுங்கள், ப்ளஸ் நம்பிக்கை இருந்தால் அதை விடாமல் கடைப்பிடிங்க.